ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய விளக்கு கடை, அங்கே இருக்கக்கூடிய பல விதமான இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான விளக்கு வகைகள் வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்காக அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு பியூர் அந்த இரும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரும்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கடாய் பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்தது. இந்த ஃப்ரையிங் பேன் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் ரேஞ்சில் வந்து இருக்குது. இது வந்து கொஞ்சம் வந்து குழிவாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாத்திரம் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இரும்பு பாத்திரம் தான். இதில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது எல்லாமே நிறைய சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது, நிறைய ரேஞ்சில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது நம்ம வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகுது. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கடாய் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நானூற்றி தொண்ணூறுபாயில் கொடுக்குறாங்க. நல்லா ஆழமாகவே இருந்தது. நல்லா ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து நின்று வேகும் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டுன்னு சொல்லிட முடியாது, ரொம்ப தக்கையாக இருக்குதுன்னு சொல்லிட முடியாது. நார்மலான வெயிட்டில் வந்து இருக்கக்கூடியது. இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. கைப்பிடியும் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து இரும்புலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன் வந்து இப்போ வந்து இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் குறிப்பாக வந்து இது வந்து விளக்கு கடை, பித்தளை விளக்குக்கான கலெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெண்கல பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து ஜெர்மன் சில்வர், அந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. அதோட வீடியோ எல்லாமே நான் நிறைய போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஸோ பார்க்காதவங்க லிங்க் கொடுக்க, நீங்கள் அதையும் பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்த கடாய் அப்படி சொல்லலாம். இதிலே வந்து உங்களுக்கு மூணு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கடாய் நம்ம பார்க்குறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம பார்க்கறது பார்த்துட்டிங்க அப்படின்னா குழிப்பணியார சட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுலேயே வந்து உங்களுக்கு மூணு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து தூக்கி வந்து எடுத்து கூட காட்ட முடியல, அந்த அளவுக்கு வந்து ஹெவி வெயிட்டாக இருந்தது. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன ரேட்டில் வந்து உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கே வந்து கொரியரும் பண்ணி அனுப்புகிறாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே தோசை கல், தோசை தவா அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய ரேஞ்ச் வந்து இருக்குது, நிறைய சைஸஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ரேட் வந்து வேரி ஆகுது. நான் ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் ரேட்டில் இருக்குது. இது வந்து ஒரு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் ரேட்டில் உள்ளது.
இதிலே நமக்கு வந்து தோசை தவால ஃப்ளாட்டாகவும் கிடைக்குது. அதே மாதிரி கொஞ்சம் குழிவாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்ச் ரேஞ்சில் வந்து இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு வுட்டில் வந்து கைப்பிடி வேணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து மூணு சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். இது வந்து நமக்கு வந்து செங்கோட்டை கல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செங்கோட்டை இரும்பு கல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல்லில் வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்டவாள இரும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் கூட உங்களுக்கு நிறைய விதமான கடாய், அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல், அதுக்கப்புறம் வந்து இரும்பு சட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த ஷாப் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இரும்பு கல் இல்லாமல் இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மாக்கல் சட்டி சொல்லுவாங்க இல்லையா, soap stone அப்படின்னு சொல்லக்கூடிய பல விதமான அந்த கலெக்ஷனும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுதான் பார்த்துட்டோம் அப்படின்னா தண்டவாள இரும்பு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரும்பில் பண்ணப்பட்ட தோசை தவா நம்ம பார்த்துட்ருக்குறோம். எட்நூற்றி நாற்பது ரூபா. ஸோ நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருந்தது. சேம் வந்து உங்களுக்கு அதில் ஆப்ப கடாயும் வச்சுருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸஸில் கூட அவைலபிளாக இருக்கும். கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சொப்பு சாமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து இரும்பில் வந்து சொப்பு சாமான் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்குறது எல்லாமே சிக்ஸ்டி ருபீஸ். இந்த தோசைக்கல், அதுக்கப்புறம் தோசை தவா, ஆப்பக்கடாய், ஸ்டவ்வாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் குட்டி குட்டி கரண்டியாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். சின்னது எல்லாமே சிக்ஸ்டி ருபீஸ். அந்த கடாய் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா. தோசை தவா வந்து அறுபது ரூபா. ஸோ செட்டாகவும் வாங்கிக்கலாம், நம்ம வந்து சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம். இந்த அடுப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தொண்ணூறுபா ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. கரண்டி, அதுக்கப்புறம் வந்து தோசை திருப்புற கரண்டி, குழிக்கரண்டி, அந்த மாதிரி ஐட்டம் கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இரும்பு சொப்பு சாமான் பார்க்குறோம். இதிலே வந்து உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு செட்டாக வச்சுருக்காங்க. நம்ம தனித்தனி பீஸாகவும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அரிவாள் மனை, அதுக்கப்புறம் வந்து கத்தி, அதுக்கப்புறம் தோசை தவா, அந்த மாதிரி செட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கத்தி, அரிவாள் மனையெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு இரும்பு தான். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சைஸில் இருந்தது. சாம்பிராணி போடுறது பார்த்துட்டோம் அப்படின்னா சின்ன சைஸ் வந்து தொண்ணூறுரூபா, பெரிய சைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய் ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில். இது வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் இருந்த அரிவாள் மனை பார்க்குறோம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இரும்பு தான். இரநூத்தி பத்து ரூபா. இங்கே வந்து பார்த்துட்டோம்னா நிறைய விளக்கு வகைகள் வந்து வச்சுருக்காங்க.
நாச்சியார்புரம் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து சேங்காலிபுரம் முறுக்கச்சு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு, ஊதுவத்தி ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து ஏழு முக விளக்கு, ஐந்து முக விளக்கு, நவகிரக விளக்கு, அதுக்கப்புறம் அன்னம் டிசைனில் இருக்கக்கூடியது, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷனாக இப்போ வேலை விளக்கு வகைகள் வந்து வச்சுருக்காங்க. அதோட வீடியோ வந்து நம்ம நிறைய போட்டிருக்கோம் அந்த ஷாப்பில், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இது வந்து மாக்கல்ல இருக்கக்கூடிய சொப்பு சாமானில் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய செட்டு நம்ம அப்படியே பார்க்குறோம். அதோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பிசிறே இல்லாமல் ரொம்ப அழகாக வந்து வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது எல்லாமே soap stone, அந்த மாக்கல் சட் சட்டி சொல்லுவாங்க இல்லையா, அதில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. வித் லிட்டோட கிடைக்கிது, லிட்டு இல்லாமல் கிடைக்கிது. அதிலே வந்து உங்களுக்கு குழிப்பணியார சட்டி, ஆப்ப சட்டி, தோசைக்கல் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்லா பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். இது எல்லாமே சீசனிங் பண்ணது தான். அதாவது இரும்பில் நம்ம பார்த்தது எல்லாமே சீசனிங் பண்ணப்பட்டது தான். ஸோ இருந்தாலும் நம்ம வாங்கி அதில் வந்து கஞ்சி தண்ணிலாம் ஊற்றி நம் ஊற்றி நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த மாக்கல் சட்டி எல்லாமே கூட சீசனிங் பண்ணது தான். இதோட விலை பார்த்துட்டோன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறுபா. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அறநூறுபா ரேஞ்சில் வந்து சின்ன சைஸில் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபினிஷிங் பார்த்துட்டிங்கன்னா அந்த லிட்டெல்லாம் ரொம்ப அழகாக வந்து இருந்தது. த தொட்டு பார்க்கும்போதே நமக்கு வந்து நல்லா வந்து அந்த சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அந்த கல் மாதிரியே கிடையாது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு ஐநூறுரூபா முந்நூறுபாலேருந்தே ரேஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வித் லிட்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. நம்ம தயிர், அதுக்கப்புறம் உப்பு, ஊறுகாய் இதெல்லாம் வந்து போட்டு வைக்கலாம். தயிரெல்லாம் நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இது வந்து கெடாமல் இருக்கும் இந்த சட்டியில் ஊற்றி வைக்கும்போது. இதில் வந்து நமக்கு நிறைய சைஸஸ் இருக்குது, நிறைய ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அகலமாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, நல்லா குழிவாக வந்து வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ தான் இந்த ஷாப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கங்கே வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம சேனலுக்காக ஒரு வீடியோ கேட்டனால அவங்க வந்து எடுத்துக்க சொன்னாங்க. அதனால் நம்ம அப்படி ஓவரால் வந்து காட்டியிருக்கோம். ஸோ இன்னும் அரேஞ்ச்மெண்ட் வந்து அந்த கடையில் பண்ணலை. குழிப்பணியார சட்டி வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். ரெண்டு சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய குழிகள் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து இரநூத்தி எண்பது ரூபாய். லிட்டு இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரம் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஆ ஆப்பிள் ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல குழிவாக இருந்தது. ஸோ தயிரெல்லாம் ஊற்றி வைக்கலாம் இதில். இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் இருந்தது சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. அதிலே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஆயிரத்தி நூறுரூபா இதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா. நல்ல குட்டி சைஸில் வந்து உங்களுக்கு லிட்டு கொடுத்துருக்காங்க.
இது எல்லாம் சீசனிங் பண்ணாதது. ஸோ நம்ம பிளாக் கலரில் பார்த்துருந்தோம் இல்லையா, அதில் வந்து சீசனிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு எழுநூறுபா, அறநூறுபா, உங்களுக்கு ஸோ நானூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்கச்சக்கமான கலெக்ஷன், எக்கச்சக்கமான ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் சப்பாத்தி மாவெல்லாம் நம்ம பிசைவோம் இல்லையா, நல்லா அகலமான பாத்திரம் அப்படின்னு அந்த மாதிரி soap stone கூட இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. இது வந்து ஒரு கிண்ணம், இந்த சாம்பார் ரசமெல்லாம் ஊற்றி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிண்ணம். அதில் வந்து உங்களுக்கு லிட்டு இல்லாமல் வந்து கிடைக்கிது. நல்ல பெரிய சைஸில் வந்து அகலமாக இருந்தது. இது வந்து இந்த சப்பாத்தியெல்லாம் போட்டு நம்ம மூடி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஹாட் பாக்ஸ் சொல்ல மாதிரி இருந்தது. ஸோ நல்ல பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஓவரால் இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. பித்தளை விளக்குக்கான கலெக்ஷனும் வந்து கிடைக்கிது இங்கே. இந்த ஷாப் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். சின்ன ஷாப்பாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மாக்கல்லில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தோசைக்கல் பாருங்கள், எழுநூறுபா அதோட ரேட் பார்த்துட்டோம் அப்படின்னா. இப்போ நம்ம பார்க்குறது சொப்பு சாமான்லேயே நமக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த செட்டு தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த செட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் வந்து கிடைக்கிது. அதில் வந்து நமக்கு வந்து அம்மிக்கல், அதுக்கப்புறம் ஆட்டு உரல், ஸ்டவ்வு, குட்டி குட்டி பவுல், குட்டி குட்டி கிண்ணம், அந்த மாதிரி செட்டாக வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மாம்பலம் ரயில்வே ஸ்டே ஸ்டேஷன்லேருந்து இந்த ஷாப் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கட்டாயம் இந்த அட்ரஸ் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.